வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். எரிபொருள் விலைகளை மேலும் குறைக்க முடியாது கிரிசாந்த அபேசேன. நாட்டில் இருதய நோயாளர்களின் எண்ணிக்கை உயர்வு. போக்குவரத்து காவல்துறையினருடன் முறுகலில் ஈடுபட்ட நபர் விளக்கமறியலில். இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் நால்வர் பலி. இனி விரிவான செய்திகள். சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகள் காரணமாக எரிபொருள் விலைகளை மேலும் குறைக்க முடியாது என அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் கிரிசாந்த அபேசேன தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் பெட்ரோலின் விலை குறைக்கப்பட்டாலும் முச்சக்கர வண்டிகளின் கட்டணங்களை திருத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என மேல் மாகாண முச்சக்கர வண்டி சாரதிகள் மற்றும் உரிமையாளர்களின் சங்கம் தெரிவித்துள்ளது. ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அந்த சங்கத்தின் தலைவர் லலித் தர்மசேகர இதனை குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் நேற்று நள்ளிரவு எரிபொருள்களின் விலையில் திருத்தம் மேற்கொண்டிருந்தது. இதன்படி ஒக்டோன் தொண்ணூற்றி இரண்டு ரக பெட்ரோல் மற்றும் ஒக்டேன் தொண்ணூற்றி ஐந்து ரக பெட்ரோல் ஆகியவற்றின் விலைகள் பத்து ரூபாவினால் குறைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை நிலாவளி அடம்போடை பகுதியில் போக்குவரத்து காவல்துறையினருடன் முறுகலில் ஈடுபட்ட நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அதிக சத்தத்துடன் பயணித்த ஊந்துருளி ஒன்றை போக்குவரத்து காவல்துறையினர் நிறுத்தியுள்ளனர். எனினும் காவல்துறையினரின் கட்டளையை மீறி சந்தேக நபர் மற்றுமொரு நபருடன் ஊந்துருளியை செலுத்தியுள்ளார். பின்னர் சந்தேக நபர்களில் ஒருவர் தப்பி சென்றதுடன் மற்றுமொருவர் நபரை கைது செய்வதற்கு காவல்துறையினர் முயன்ற போதும் அவர் காவல்துறையினரை தாக்குவதற்கு முற்பட்டுள்ளார். சந்தேக நபர் காவல்துறை உத்தியோகத்தரின் சட்டையை பிடித்து இழுக்க முற்பட்டும் காணொலியொன்று தற்போது சமூக வலைதளங்களில் பரவுகிறது. இந்த நிலையில் காவல்துறை உத்தியோகத்தர்களை தாக்குவதற்கு முற்பட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை விளக்கமறியலில் வைப்பதற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் நாலு நபர்கள் தேடப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. நாளுக்கு நாள் நாட்டில் இருதய நோயினால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை உயர்வடைந்து வருவதாக இருதய நோய் நிபுணர் வைத்தியர் கோட்டாபய ரணசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு இதனை தெரிவித்துள்ளார். தினசரி நூற்றி எழுபத்தி ஐந்து முதல் இருநூறு பேர் வரை இருதய நோயாளர்களாக அடையாளம் காணப்படுவதாக வைத்தியர் கோட்டாபய ரணசிங்க கூறினார். உணவு பழக்க வழக்கங்கள் மற்றும் வாழ்க்கை முறையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களே இருதய நோய்க்கு வழிவகுப்பதாக இருதய நோய் நிபுணர் வைத்தியர் கோட்டாபய ரணசிங்க சுட்டிக்காட்டினார்.
இனி வெளிநாட்டு செய்திகள். பெய்ரூட்டின் தெற்கு புறநகர பகுதிகளில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் நான்கு பேர் கொல்லப்பட்டுள்ளதாக லெபனான் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. குறித்த தாக்குதலில் ஏழு பேர் காயமடைந்துள்ளனர். இந்த சம்பவம் இஸ்ரேலுக்கும் லெபனான் ஆயுத குழுவான கெஸ்புல்லாவிற்கும் இடையிலான பலவீனமான போர் நிறுத்தத்திற்கு மேலும் அழுத்தம் கொடுப்பதாக லெபனான் தரப்பு தெரிவிக்கிறது. கடந்த நவம்பரில் போர் நிறுத்தம் அமுலுக்கு வந்த போதிலும் அண்மைய நாட்களில் கெஸ்புல்லாவின் முக்கிய தளங்களில் ஒன்றான டாகியே பகுதியில் இரண்டாவது முறையாகவும் இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளது. இதனிடையே இஸ்ரேலிய பொதுமக்களுக்கு எதிராக கமாஸ் தாக்குதல் நடத்துவதற்கான திட்டத்தை வகுக்க உதவிய கெஸ்புல்லா அமைப்பை சேர்ந்த ஒருவரை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. எனினும் இது தொடர்பில் கெஸ்புல்லா எந்தவித உடனடி பதிலையும் வழங்கவில்லை. எவ்வாறாயினும் லெபனான் ஜனாதிபதி ஜோசப் அவுன் இந்த தாக்குதலை கண்டித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.